சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணணுட்டு இருக்கீங்களோ உங்களுடைய பிஸ்னஸில் எதிர்பாராத லாபம் வருமானம் இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்க்க விட்டு சேர்ந்து பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னரும் லாபத்தை சம்பாதிப்பார், நீங்களும் லாபம் அடைவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இது வரைக்கும் என்னுடைய குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். நீங்களும் ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளை பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இது இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்கள் லைஃப்பில் ஏற்படும். உங்கள் லைஃப்பில் பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் எதிர்பாராத நிகழ்வுகள் நிறைய நடப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. கிரானிக்காக எனக்கு டிசீஸ் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நோய் உங்களுக்கு குணமாவதற்கான வாய்ப்பு இருக்குது. நோய் மட்டுமல்ல, எனக்கு ரொம்ப நாளாக கடன் இருக்குது, தீராத கடன், அது குறையலை, எப்போ குறையும் தெரியும் சொல்ல நினைக்கிறவங்களுக்கு எதிர்பாராத விதமாக ஏதோ கடன் அடைவதற்கு அல்லது குறைவதற்கான சூழ்நிலைகள் இந்த வாரம் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் யாரெல்லாம் மாஸ் ப்ரொடக்ஷனில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸு ப்ராஃபிட் இருக்குது. நீங்கள் லோன் வாங்குறதுக்கு நிறைய ட்ரை பண்ணால் கூட இந்த வாரம் கடன் கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைச்சாலும் என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் முடங்குவதற்கான வாய்ப்பு, மாட்டிக்கொள்வதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே இந்த வாரத்தில் இருக்குது. கண் முன்னாடியே பணம் பொருள் திருடு போவது ஒரு மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறனால கவனமாக இந்த வாரம் இருங்க. ஸோ இந்த வாரம் மணி ரொட்டேஷன் எப்படி இருக்குது? பரவாயில்ல, கையில் பணம் தனம் என்பது இருக்குது. இந்த வாரம் நம்ம ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமான்னா ஸோ நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் எடுக்கிறதுல வெயிட் பண்ணுங்கள். எவ்வளோ எஃபர்ட் எடுத்தாலும் அதில் சக்ஸஸ்ஃபுல் பண்ணுறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரம் நம்முடைய உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்குது. எதிர்பாராத பயணம் இருந்தாலும் அதுவும் அவ்வளோ ஃபேவரபுளாக இந்த வாரம் நமக்கு இல்லை. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ஜாப், ப்ரொஃபஷன், கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் எஃபர்ட் எடுக்கணும். முதலே சொன்ன மாதிரி இல்லைன்னா தேவையற்ற பிரச்சனைகள் வேலையில் இருக்குது. வேலையை விடுவதற்கு வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் தான் இருக்குது. ஸோ இந்த வாரம் உங்களுடைய சொந்த பிஸ்னஸாக இருக்கட்டும் அல்லது நீங்கள் வேலையில் இருந்தாலும் சரி, ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்குது. அதனால் அது விஷயத்தில் பொறுமை நிதானமாக இந்த வாரம் இருங்க. நீங்கள் தான் எஃபர்ட் எடுத்து பண்ணணும் உங்களுடைய கரியரில், அப்படி தான் கிரகம் இருக்குது. ஸோ இன்னொரு பக்கம் இது வரைக்கும் திருமணம் டிலே ஆனவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு குறைஞ்சபட்சமாக சம்மந்தப்பட்ட.